Welcome to Cinema Vision. விடாமுயற்சி படம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லிட்டு தல அஜித் சார் ஃபேன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அவங்களாம் எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி அப்டேட் தான் இல்லை, குட் பேட் அக்லி டீமாவது ஒரு அப்டேட்டை கொடுங்கப்பா அப்படின்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த காத்திருப்புக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாகவே கொடுத்துருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன் தாங்க சொல்லணும். அதாவது என்னன்னா குட் பேட் அக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் தல அஜித் சார் நடிச்சிட்டு வர்றாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியுங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எடுக்கும் போதே பிளான் பண்ணது ரிலீஸு பொங்கலுக்கு தான் பிளான் பண்ணி போஸ்டர்ஸ்லாம் விட்டுருந்தாங்க அவங்க ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும் போதே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு வருதுன்றதுனால இந்த குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சாங்கங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற நியூஸ் என்னன்னா குட் பேட் அக்லி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டென்த் ரிலீஸ்ன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாகவே படக்குழு சைட்லேருந்து அறிவிச்சிட்டாங்கங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு ஸ்டைலிஷாகவே போட்டிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன் அந்த போஸ்டர்லங்க. ஏப்ரல் டென்த் ரிலீஸ் மாமே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாமேன்ற கோட்ஸை வந்து மென்ஷன் பண்றாருங்க போஸ்டர்ல. தல அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா மங்காத்தாவுக்கு அப்புறம் இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்டைலிஷா இருக்காருங்க இந்த போஸ்டர்ல. அதாவது மங்காத்தா படத்துல எந்த அளவுக்கு ஒரு வில்லனிசமான ஒரு அஜித் சார் நம்ம பார்த்தோமோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல தான் நம்ம பார்ப்போன்ற மாதிரியான ஒரு போஸ்டரை விட்டுருக்காருங்க. அதுல பார்க்கறதுக்கே செம ஸ்டைலிஷா இருக்காருன்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் ஃபேன்ஸுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணியிருக்குதுங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைப்ல இருக்குது. இப்போ தல அஜித் சாரோட இந்த போஸ்டர் லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வேற லெவல்ல இருக்குது. ஸோ இனிமேல் தலை ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி டீம் சைட்ல இருந்து டிசப்பாயின்மெண்ட் ஆனாலும் குட் பேட் அக்லி டீம் வந்து பார்த்தீங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ற மாதிரியான நல்ல நல்ல அப்டேட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இந்த குட் பேட் அக்லி படத்துக்காக நீங்க எந்த அளவு வெயிட் பண்றீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Cinema நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.